சிவாய நம, ஓம் நம சிவாய. அண்ணாமலை கரோகரா. பழமையான சிவன் கோயில் ஐயாவை பார்க்க போகிறோம். சிவாய நம, ஓம் நம சிவாய. பெருமானே போற்றி போற்றி. மரக்காணம் ரூட்டில் இது ஒரு பழமையான சிவன் ஆலயம். ஊர் பேர் வந்து வன்னிப்பேர் ஊர். சிவாய நம, ஓம் நம சிவாய.
பேர் கிராமம்.
வன்னிப்பேர் கிராமம், விழுப்புரம் மாவட்டம். சிவாய நம, ஓம் நம சிவாய. எல்லா வல்ல பெருமானை போற்றி போற்றி நமச்சிவாய. கிராமத்துக்குள்ளே போயிட்டுருக்குறோம். சிவாய.
அந்த கோயிலில் வயசான ஒரு பாட்டி தான் வந்து விளக்கு ஏற்றுது.
ஆ போகிறதுக்கா?
அவங்க வீட்டில் தான்
சிவாய நம, ஓம் நம சிவாய. எல்லா வல்ல எம்பெருமானையை போற்றி போற்றி நமச்சிவாய. ஓம் நம சிவாய. மிக பழமையான சிவன் கோயில் போயிட்டுருக்கோம். சிவாய நம, ஓம் நம சிவாய. ரொம்ப கரடு முரடாக இருக்குது. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எல்லா வல்ல எம்பெருமானை போற்றி சிவாய நம, ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சிவாய நம, ஓம் நம சிவாய. எல்லா வல்ல எம்பெருமானே போற்றி. பாருங்க, பயங்கரமான ரொம்ப பழமையான சிவன் ஆலயம்.
விநாயகர்லாம் இருக்கிறாரு அதில் பார்த்து.
சிவாய நம, சிவாய நம, ஓம் நம சிவாய. ரொம்ப மிக பழமையான சிவன் கோயில். இங்கே வந்துருக்குறோம் பார்க்கறதுக்கு. கிட்டத்தட்ட ரொம்ப பழமையான சிவன் கோயில். விநாயகர் பெருமான் வந்து ரொம்ப பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் அடிச்சிருக்கிறாங்க கல்லால். சிவாய நம, ஓம் நம சிவாய. எல்லா வல்ல எம்பெருமானை போற்றி போற்றி நமச்சிவாய. ஓம் நம சிவாய நம, ஓம் நம சிவாய நம. முதல்ல கணபதியை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோவிலில் உள்ளார போய் பார்ப்போம். சிவாய நம, ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல எம்பெருமானையை போற்றி போற்றி நம சிவாய. ஓம் நம சிவாய. எல்லா வல்ல எம்பெருமானையை போற்றி போற்றி. பழமையான சிவன் ஆலயம். உள்ளார சாமி வந்து ரொம்ப பாருங்க, ரொம்ப பழமையான
தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலைக்கும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, தென் கைலை மலையானே போற்றி போற்றி போம். உண்ணாமுலை உமையாலோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மன்னாதன அறிவித்திழல் மழலை முழு அதிகும் அண்ணாமலை தொழுவார்வினை வழுவாவண்ணம் அருமே, அண்ணாமலை தொழுவார்வினை வழுவாவண்ணம் அருமே.
சிவா திருச்சிற்றம்பலம். அம்மையே அப்பா ஒப்பிலா மணிக்கே அன்பினின் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதனை சுருக்கி பொழுதலை புலினை தமக்கு செம்மையே ஆய சிவதமளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் இங்கெழுந்து அருளுவது இனிகே. பெருமையும் சிறுமை பெண்ணோடு ஆனாய் என் பிறப்பு இறப்பு அறுத்த பேரொளியே கருமையின் வெளியே கருணைக்கண் இவர்வான் மகளே உமைவர் கலை கண்ணே அருமையின் மறை நான்கு ஓலமிட்டு ஆறும் அப்பனே அம்பலத்து அமுதே ஒருமையிற் பல குருவியே நின்று தொண்டனே உரைக்குமாறு உரையே. செல்லாண்ட சுருதிப் பொருள் சொல்லாண்ட சுருதிப் பொருள் ஜோதித்த தூய மண் தொண்டர் உள்ளே சில்லாண்ட சிந்தையுள் சில தேவர் சிறுநெறி சாராமே. வில்லார் கடனார் கந்திரால் மெருவிகள் விடைப்பாகன் பல்லாண்டுதன் தன் கடந்ததுக்கே பல்லாண்டு கூறுதுமே. கற்பனை கடந்த ஜோதி கருணைக்கே உருவமாகி அற்புத கோலநீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று போற்றுடன் நட செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி போம். பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானே, பிரிவில்லா அடியார்க்கும் என்றும் வாராத செல்வங்களை வருவிப்பானே, மந்திரமும் தந்திரமுமான பரம்பொருளே, நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய நன்னாளிலே தங்களை தரிசிக்கிறதுக்காக இந்த எங்களுக்கு காட்சி கொடுத்ததுக்காக நன்றி இறைவா. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம சிவாய நமக. ஓம் சச்சிதானந்தரே ஓம் நம சிவாய நமக. கற்பனை கடந்த ஜோதி கருணை உருவமாகிய அற்புதம் கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்புறம் யோமம் ஆகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்புடன் நடனம் செய்கின்ற பூங்குழலே போற்றி போற்றி. வந்து வானவர் ஓடி பந்தி மணிகள் சிந்த வைத்திர படையால் ஆக்கி அஞ்சியும் பலம் தொண்டராயிரம் குப்பையாக்கும் நந்தி எம்பெருமான் பாதம் அவனம் முடிவழைப்போம். ஓம் வன்னி பேர் நந்தீஸ்வரரே அரசாளீஸ்வரர் ஆடவல்லி அம்மன் தாயே ஓம் நம சிவாய நமக.
சிவா திருச்சிற்றம்பலம். கங்காளம்.
ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக.
கங்காளம் பூசும் கவசம்.
ஓம் நம சிவாய நமக.
மகோமியாமகள் தக்கடிகளும் சாரும் சிவகதி.
ஓம்
என்ன சாமி?
1100 வருஷம்.
அப்படியே சாமியோட வரலாறு சொல்லிடுங்க.
இது சாமி பேர்?
அரசாலீஸ்வரர் ஆடவல்லி அம்மன்.
ஊர் பேர்?
வன்னிப்பேர்.
வன்னி பேர்.
வன்னிப்பேர்.
ரொம்ப பழமையாக.
அதாவது கைடுங்க வந்து கணக்கு பண்ணாங்க. பெருமுக்குள் மலையை விட முன்னாடி கட்டிக்கிறாங்க இது.
பெருமுக்கன் மலையோட முன்னாடி.
ஆமாம், பெருமுக்குள் தான் அவரை விட அவருக்கு முன்னே கட்டிக்கிறாங்க.
அவருடைய முன்னாடி கட்டின கோயில்.
முன்னே கட்டின கோயில்.
முன்ன கட்டின கோயில். ம்.
சிவபெருமானுக்கு இங்கே விக்கிரகம் இருக்கு. ஆ?
ஆ.
ஆ.
ஏதோ அவருடைய அருளால் அவர் அவர் ஆ.
அவரு நீங்க தான் பூஜை பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க தான் பூஜை பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், 25 வருஷமாக அவர் நான் செய்து வரேன் ஐயா.
ம்.
ஆமாம், ஆனால் கஷ்டத்தை கொடுக்குறார்.
கஷ்டத்தை கொடுக்கு.
அவர் என்ன கொடுத்தாலும் அவரை நான் விடுற மாதிரி கிடையாது.
விடுற மாதிரி இல்லை.
ஆமாம் ஆமாம். என்ன நம்ம என்ன எடுத்து போக போகிறோம்? ஒன்றும் கிடையாது. இவருடைய திருவடியை வந்துட்டோம். வந்துட்டோம்.
வேற இது திருப்பணி யாருன்னா பண்ணியிருக்காங்களா?
அது முன்ன பண்ணாங்க 2002ல்.
2002ல திருப்பணி வந்து.
ஆமாம் ஆமாம், 2092.
92, 1992.
92ல் பண்ணார். ஒரு கோயிலாக இது மாதிரி பழைய கோயிலாக இருந்தது.
ம்.
அது தட்சிணாமூர்த்தின்றது புதுப்பிச்சாருங்க.
ம்.
அதை இருந்து ஒரு எதுவும் செய்யலை.
செய்யல.
செய்யலான்னு முயற்சி பண்ணுறாங்க. இந்த கல் மண்ணுக்கெல்லாம் கொண்டாந்து கொட்டிக்கிறாங்க பாரு ஒரு புள்ள.
ஆமா, அங்க வந்திருக்கு.
வந்து அப்படி வச்சு எல்லாம் செய்யலான்னு இருக்கிறாரு.
செய்யலான்ட்டு அப்படியே முடிவு.
அவர் என்ன சொல்றாரு?
இப்ப இதுக்கப்புறம் பண்ணணும்னா இப்போ கோயில் பெயிண்ட் அடிக்கணும் கொஞ்சம்.
ஆமாம் ஆமாம், எல்லாம் செய்யலாம்.
சுத்து
ஆமாம், புதுப்பிக்கலாம்னு இருக்கிறாரு.
ம்.
அவர் என்ன சொல்றாரோ அதை நம்ம செய்ய போகிறோம். நம்மக்கிட்ட என்னங்க இருக்குது?
சரியா சரியா.
ஆ.
ம்.
ம்.
சரி, சிவாய நம. ரொம்ப சந்தோஷம் தான் பார்த்தது.
ஆ.
ஒன்று பண்ணி கொடுக்கும்.
ஆ.
ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்கும்.
ஓம் நம சிவாய.
நாங்களே பண்ணி கொடுக்குறோம்.
சிவாய நம்ம பழமையான சிவன் கோயில். சிவாய நம. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சிவாய நம. ஓம் நம சிவாய நம. முருக மிக பழமையான சிவன் கோயில், சிவன் ஆலயம். சிவாய நம. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.